இஸ்லாமிஸில் வந்து இந்த வீட்டு லோனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு இதெல்லாம் வாங்கக்கூடாது அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச பாய் ஒருத்தர் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு பொருளுகள்லாம் விட்டுட்டு இருக்கிறாருங்க. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு வச்சு விடலாம். ஆனால் ரெண்டாவது வந்து வீட்டு லோன் இந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கக்கூடாது ஆனது அப்படின்னு சொல்கிறாருங்க.
சரி. இப்ப முஸ்லிம்கள் வந்து அந்த வீட்டு லோனு இதெல்லாம் வாங்குறது கிடையாது. ஆனா சில பாய்மார்கள் சில வியாபாரத்துல இன்ட்ரெஸ்ட் அந்த வட்டியை அடிப்படையா வச்சு, இப்போ ஏதாவது ஒரு பாத்திர கடை வச்சிருக்கிறாங்கன்னு வைங்களேன், அல்லது நகைக்கடை வச்சிருக்கிறாங்கன்னு வைங்களேன், இன்ஸ்டால்மெண்ட்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் இருக்கும். அதுல அந்த வட்டியை அடிப்படையா வச்சு, அப்ப அந்த வட்டி மாத்திரம் வியாபாரத்துக்கு கூடும். ஒரு வீட்டுல வந்து நீங்க வந்து வாடகைக்கு எடுக்கிறதுக்கு அதுல வந்து லோன் எடுத்து நீங்க அந்த வீடு இருக்கக்கூடாதா என்று இது ஒரு நல்ல ஒரு கேள்விதான். இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கத்தினுடைய நிகழ்ச்சியினுடைய ஒரு அம்சம் உங்களை போன்ற தொப்புள் கொடி உறவுகளுக்கு மார்க்கத்தை விளக்குறது. இன்னொரு அம்சம், முஸ்லீமா இருந்துட்டு இஸ்லாத்தை கடைபிடிக்காம இருக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு உங்க கேள்வியின் மூலம் புரிய வைப்பதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இஸ்லாமிய மார்க்கத்துல இந்த வட்டி தான் கூடும், அந்த வட்டி கூடாது என்ற எந்த வேறுபாடுமே இல்லை. டோட்டலா வட்டியை இறைவன் தடுத்து விட்டான். இஸ்லாத்துல எப்படி இருக்கணும் அந்த கொடுக்கல் வாங்கல், அந்த பொருளாதாரம் என்பது, இப்ப நான் எதை கொடுக்கறனோ கொடுக்கறத அப்படியே வாங்குற மாதிரி இருக்கணும். அதை காலத்தை அடிப்படையா வச்சு, வருஷத்தை அடிப்படையா வச்சு, அதுல அந்த வட்டியை உள்ள வர்ற மாதிரி எந்த ஒரு கான்செப்டும் இஸ்லாத்துல வரக்கூடாது. அதை நாம வீடு இருக்கிறதா இருந்தாலும் சரி, இன்னும் சில இடங்கள்ல தோப்புகளை கூட என்ன செய்வாங்க, குத்தகைக்கெல்லாம் எடுப்பாங்க. தோப்புகளை குத்தகைக்கு எடுக்கிறதுனா என்ன, இன்னைக்கு இந்த பொள்ளாச்சி போன்ற இடங்கள் எல்லாம் பெரிய பெரிய விவசாய இடங்கள். அப்ப அதுல பெரிய பெரிய தோப்புகளை ஒரு வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுப்பாங்க. 5 லட்சம்னு குத்தகை பேசுறாங்கன்னு வைங்களேன், 5 லட்சம் ரூபாய் ஃபர்ஸ்ட் காசை கொடுத்துருவாங்க. அந்த தோப்புல இருந்து வரக்கூடிய வருமானத்தை ஃபுல்லா பயன்படுத்திட்டு கடைசியில அவங்க போகும் பொழுது அவங்க ஆரம்பத்துல வாங்கின அந்த 5 லட்சத்தையும் திருப்பி வாங்கிட்டு போயிருவாங்க. சரி, இப்ப நீங்க ஆரம்பத்துல 5 லட்சம் கொடுத்தீங்க, ஒரு வருஷம் கழிச்சு அந்த 5 லட்சத்தை திருப்பி வாங்கிட்டீங்க, இதெல்லாம் சரிதான். அந்த தோப்புல அவ்வளவு பொருளை நீங்க பயன்படுத்தினீங்கல்ல, அது எந்த வகையில வரும்? அதே மாதிரி வீடு இருக்கிறதா இருந்தாலும் அப்படித்தான். வீட்டுக்கு சில இந்த போக்கியம்னு ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேச்சு இருக்குங்க. எங்க ஊர்ல போக்கியம் ஒத்திக்கு இருக்கிறதுலாம் சொல்லுவாங்க. என்கிட்ட ஒரு 3 லட்ச ரூபாய் இருக்குது, ஒருவருக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் தேவைப்படுதுன்னா அந்த வீட்டினுடைய உரிமையாளர் என்ன பண்ணுவாரு, அந்த 3 லட்சத்தை என்கிட்ட கொடுங்க, 2 வருஷம் என் வீட்டுல இருந்துக்குங்க, கடைசி திரும்பி போகும்போது அந்த 3 லட்சத்தை வாங்கிட்டு போயிருங்க அப்படிம்பாரு. சரி, நான் ஆரம்பத்துல கொடுத்து அந்த 3 லட்சத்தை அப்படியே வாங்கிட்டு போயிட்டேன். ஒவ்வொரு மாசம் நான் உங்க வீட்டுல இருந்தேனே, இது வேற ஒரு ஆள் அந்த வீட்டுல வாடகைக்கு இருந்தா மாசம் 5000 இருப்பாரு. அப்ப அந்த 3 வருஷம் நான் 5000 கணக்கு பண்ணோம்னா அந்த 5000 எனக்கு என்ன அடிப்படையில வருது? அப்ப அந்த வட்டியத்தை வெவ்வேறு அடிப்படைகள்ல இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. அப்ப இதுல பொருளாதாரம் குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தோப்பை பயன்படுத்துறது, வீட்டை பயன்படுத்துறது, இப்படி எந்த ஒரு அம்சமாக இருந்தாலும் சரி, எதுல வட்டி கலக்கிற மாதிரி இருக்குமோ அந்த வட்டி எதுலையுமே நீங்க வந்து நீங்க என்ன செய்யாதீங்க, தலையிடாதீங்க. இதுதான் இறைவன் எங்களுக்கு சொன்ன ஒரு போதனை. எந்த அளவிற்கு இறைவன் அதை போதிக்கிறான்னு சொன்னா, யார் அந்த வட்டியை பயன்படுத்துறாங்களோ அவங்க மறுமை நாள்ல நரகத்திற்கு போறதுக்கு இந்த வட்டி காரணமா இருக்கும் என்ற அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் மிக கடுமையாக எச்சரிக்கிறது. எனவே முஸ்லிம்கள் வட்டியை எந்த வழிகளில் பயன்படுத்தினாலும், அது லோன் என்ற அடிப்படையில் பயன்படுத்தலும் சரி, அதுவும் கூடாது. அல்லது பொருள் அந்த இன்ஸ்டால்மெண்ட் அடிப்படையில் அவங்க விற்கிறாங்களா, அதுல வட்டியை வேறு ஒரு வடிவத்துல பயன்படுத்துறாங்களா, வட்டி எந்த அடிப்படையில் உள்ள வந்தாலும் அதை அறவே பயன்படுத்தக்கூடாது. அது இஸ்லாமிய மார்க்கத்துல கடுமையாக தடுக்கப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு குற்றமா இருக்குது என்பதை அந்த கேள்விக்கான பதிலா சொல்லிக் கொள்றோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.